ஃபர்ஸ்ட்டு வந்து வரப்பு வெட்டணும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு அந்த அடியில போயிட்டு அந்த ஒரு தடவ வந்துட்டு உழவு ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி உரம் போட்டு திரும்பி ஒரு உழவு ஓட்டுவாங்க. இதுக்கே கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் நாலாயிரம் ரூபா வந்துரும். வரப்பு வெட்டுறதுக்கு ரெண்டு தடவை டிராக்டர் விடுறதுக்கே வந்துட்டு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம், இதுக்கே வந்துட்டு நாலாயிரம் ரூபாய் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பயிர் நடும்போது பயிர் வந்து நம்ம நெல் போடுவோமா, அந்த நாத்தங்கால் வந்து நம்ம உழுகணும். நாத்தங்கால் உழுகுறதுக்கு அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், ஆஹ் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஆயிருதா? அப்போ நம்ம நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட நெல் வாங்கணும். இதுவே ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த பயிரை பயிரை பிடுங்கி அதுக்கப்புறம் நம்ம நடுறதுக்கு வந்து ஆள் விடணும். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா. அதுவே பத்தாள் விட்டோம்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் வந்து அவ்வளோ வராது. அந்த வயலை இவ்வளோ தூரம் பண்ணி களை எடுத்து திரும்ப வந்துட்டு உரம் போடணும். உரம் போட்டு திரும்பி களை எடுக்கணும். ரெண்டு தடவை களை எடுக்கணும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அறுக்கணும். மிஷின் விட்டு அறுத்து அதுலேருந்து கொண்டு வந்து வீட்டுக்கு போகிறதுக்குமே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் செலவாயிடும். ஆனால் அதில் வர்றது பார்த்தீங்கன்னா பத்து மூட்டை பன் பன்னெண்டு மூட்டை அவ்வளோதான் வருமே. ஒரு மூட்டையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி நூறு தொள்ளாயிரம் ரூபா. நெல்லை பொறுத்தது. ஆயிரத்தி ஐநூறு இருக்கும், தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் இருக்கும். அதனால வந்து அதில் லாபம்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வச்சோன்னா எல்லாருமே நடுறாங்க அப்படிங்கிறதுக்காக வேணா எங்கள் அம்மா அப்பா நடுறாங்க தவிர அதில் வந்து எவ்வளோ நமக்கு லாபம்லாம் பண் பண்ண முடியாது. அதில் ரொம்ப கஷ்டமான வேலை தான் அது. ஓகே கண்ணன் தங்கப்பிள்ள, அழகர் அழகர் ஹாய்மா. வாங்க ராஜி தங்கப்பிள்ள, முறுக்கு தான் செல்லம்மா. ஓகே சூப்பராக சொன்னீங்க சிஸ்டர். ஆ நல்ல உள்ளம். ஆமா சத்யா தங்கப்பிள்ள, ஆரோக்கியமான உணவு உற்பத்தி செய்யும் விவசாயம் இப்போல்லாம் காணாம அக்கா. ஆமா சக்தி தங்கப்பிள்ள, உங்களுக்கு வீடியோ நல்லா இருக்கு. ஆல் பெஸ்ட் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பண்றேன். ஓகே மிக்க சந்தோஷம். ஆ தங்கம்மா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதமே அதிரசம் கருப்பாக இருக்கிறது. அடுத்த மாதம் கரை வெட்டி தான் இருக்கணும் கிடைக்கும். பிரகாஷ் உன் அட்ரஸ் நீ சொல்ற அக்காட்ட இப்போ நான் உனக்கு அனுப்புறேன். சூப்பர்மா. விவசாயம் காப்போம், விவசாயம் தான் முக்கியம். விவசாயம்ல நம்ம லைஃப் நம்ம இல்லைம்மா. சூப்பர் சூப்பர். நம்ம நாளைக்கு இல்லைம்மா. சூப்பர் சூப்பர் ராஜுமா. அது அதிரசமா இல்லை தூக்க மாத்திரையா பாசம் எனக்கு என்னத்த கலந்தீங்க? உங்க அதிரசத்தை சாப்பிட்டால் உயிரோடு இருக்கலாமா? கண்டிப்பா உயிரோட இருக்கலாம். ஆனால் தூக்கம் வரும்னா. சரி ஊட்டி கண்ணன் தங்கம்ல லைக் போட்டாச்சு உங்களுக்கு. சரி குமதிமா அக்கா நல்லா தூங்க. எல்லாம் கொட்டா நல்ல கொட்டை உள்ள கெட்ட உள்ள ஓ எல்லாம் கெட்ட உள்ளம் நான் தூட்டி. ஓகே முருகன் கேஆர்சி என்ன. ஓகே அக்கா உங்க முனிவர்கிட்ட இன்னொரு விஷயம் கேளுங்க அக்கா. ரெண்டு மணி வரைக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது அக்கா. ரெண்டு மணிக்கு மேல வண்டி ஓடினா கூட தூக்கம் வருதுக்கா. சரி தங்க தூக்கம் இருந்தா நல்ல உள்ளம், பாதி தூங்காம இருந்தா பாதி தூக்கம் வந்தா என்னக்கா பண்றது? இதை உங்க முனிவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. ஐயோ அதுக்கு பாட்டு எழுதலையேடா. பிரியன் தங்கம் பாசமரி உங்களுக்கு ஆஹ் ஹியூமர் சென்ஸ் அதிகமா இருக்கு போலயே. நல்ல ஜோக் பண்றீங்க. ஏன் கிஷோரண்ணா? ஆமாம் செல்லம்மா முறுக்கு தான் ஃபேமஸ். ஓகே செல்வா ஹாய்மா, கண்டிப்பா வாங்கி தரேன் சாமி. செல்வா ஹாய்மா, குட் நைட்மா. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், நல்வாழ்த்து. மிக்க நன்றி ஜனராஜ் சகோதரர், மிக்க நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒன்பது மணி அல்லது ஒன்பதே காலுக்கு லைவ் வருவேன், கண்டிப்பா வாங்க சரியா? சூப்பர் அக்கா, இவ்வளோ கஷ்டத்தையும் படிக்க வைத்து இருக்கிறீ இருக்கிறார்கள். ரியலி கிரேட் அக்கா. எல்லாத்தை விட படிப்பு தான் மிக பெரிய அழியாத யா யாராலும் கொள்ளையடிக்காத முடியாத சொத்து. ஆமா சக்தி, கண்டிப்பாடி தங்கம். இதில் வந்து நான் மட்டும் தான் படிக்கல, நான் மட்டும் தான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், நிறைய படிக்கல. என்ன என்னோட இன்னொரு தங்கச்சியில் என்னோட வீடியோஸில் வர பற்றியா, அவள் வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கா, ரெண்டு வருஷம் முடிச்சிருக்கா. இன்னொரு தங்கச்சி வந்து தேன்மொழி இருக்கா, அவள் வந்து எம்பிஏ படிச்சிருக்கா. என் தம்பி வந்து எம்காம் படிச்சிருக்கான். நான் மட்டும் தான், அக்கா மட்டும் தான் ஒரு சிக்ஸ் மந்த்து வந்து ஒரு ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்குது, மேனேஜ்மெண்ட் ஒர்க்குன்னு சொல்லி. எங்கே வேலைக்கு போனாலும் எப்படி டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிற மேனேஜ்மெண்ட்டு மட்டும் தான், அது மட்டும் தான் படித்தேன், வேறு எதுவுமே நான் படிக்கல. தமிழ்ச்செல்வன் சகோ வணக்கம். சூப்பர் சூப்பர். விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எடுத்து சொல்லவே விவசாயம் இவ்வளோ கஷ்டம்னு நீ சொல்கிற. நன்றி நன்றி. ஆமாம் ஜனகரா ஜனராஜன்னா கண்டிப்பாக அதானேண்ணா. நம்ம வீட்டு ஆளுங்க ஃபுல்லாக நம்ம எல்லாமே நம்ம வீட்டு ஆளுங்க பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சோண்டு நிற்கும், ஒரு நான் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் நிற்கும். அது மூணு மாதத்துக்கு அப்புறம். குட் கமெண்ட்டுக்கு அக்காவோட ஹாட் கமெண்ட்டுக்கு அக்காவோட அதிரசம். குட் கமெண்ட்டுக்கு அக்காவோட ஹார்ட்டு. ஓகே, பேட் கமெண்ட்டுக்கு அக்காவோட அதிரசம். சூப்பர் தானே பிரியன் தங்கப்பிள்ள. ஊருக்கு வந்த பிறகு சொல்லுவாங்க கேஎஸ் நான் வாங்கி தருவாங்க. ஓகே தங்கப்பிள்ள. சூப்பர்மா சூப்பர்மா. விவசாயி மாமா விவசாயத்தை கா வாமா. ஓகே, விவசாயம் தான் முதுகெலும்பு. சூப்பர் சூப்பர் ராஜண்ணா. ஓகே செல்லம்மா, சரி கிளம்பிடலாமா? எனக்கு என் தங்கச்சி இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் எப்படி இருக்கு பாசம் மாதிரி, அதை விட்டுட்டு கவலையாக இருந்தால் நல்லாவா இருக்கு? சரிடா பாய் பாசம். சரி கிஷோரண்ணா, நல்லா இருவாங்க ஜோதி மதியம் நீங்கள் சரியா? நீ கவலைப்படாத, நல்லா சாப்பிட்டு தூங்கண்ணா. ஓகேக்கா, குட் நைட் ஸ்வீட்.